துணை முதல்வராக இன்றைக்கு பொறுப்பேற்கின்ற உதயநிதி ஸ்டாலின் என்பதை அனைவரும் நன்றாக அறிவார்கள் அரசியல் என்ன முகலாய பற்றி பேச மாட்டீர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி பேச மாட்டீர்கள் பெரியாரை பற்றி நிச்சயமாக பேச மாட்டீர்கள் என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள் நீதி கட்சியில் இருந்த தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர் இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் கருணாநிதி வந்தப்புறம் தமிழ்நாடு அடியோடு இந்த மாதிரி கெப்பாசிட்டி உள்ள ஆள் இருக்காங்களே அவங்களால நல்லதும் பண்ண முடியும் ஒரு பெரிய அளவுக்கு கெடுதலும் பண்ண முடியும் அதனால் என்னாச்சு பிராமண எதிர்ப்பு ஹிந்து எதிர்ப்பு ஹிந்தி எதிர்ப்பு பிளஸ் தமிழ் வாழ்க இது வெளிப்படை அரசியல் உள்ளுக்குள்ள மாநிலத்தில் சொந்த குடும்ப சுயாட்சி மத்தியில் சோனியா கருணாநிதி குடும்ப கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்னு சொன்னாங்க நீங்க ஏதோ நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஒரு ஆட்சி நினைக்காதீங்க அவங்க ஆட்சி மத்தியில் அவங்களோட சேர்ந்து ஆட்சி இதுக்கு ஒரு சின்ன நம்ம ரமேஷ் தான் இந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு சார் பேசுங்க சார் ரெண்டாயிரத்தி நாலுல திமுக தான் மத்திய அரசு இவங்க சொன்னது சொன்னதுதான் சட்டம் அப்போ என்ன பண்ணிருக்கணும் சார் மாநில சுயாட்சிகள் எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு அந்த கேட்டிருக்கேன்ல ஒரு வார்த்தை பேசல மாரனுக்கு இந்த பதவி கொடுங்க பாலுவுக்கு இந்த பதவி கொடுங்க ராஜாவுக்கு இந்த பதவியை கொடுங்க பதவி தான் கேட்டீங்களே தவிர மாநில சுயாட்சியை பற்றி யாரும் கேட்கல குடும்பத்தை பற்றி தான் பேச்சு மக்களுக்கு மாநில சுயாட்சி பாயசம் ஆனால் என்ன நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய கட்சியும் அதை வளர்க்கணுமே தவிர அதுக்கு அதிகாரம் தேவைன்னு இதை விட ஒரு ஒரு மோசடி அரசியலை நம்ம பார்க்க முடியாது அதனால் மத்தியில் கூட்டாட்சின்னாக்க சோனியாவும் கருணாநிதி குடும்பமும் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னாக்க எங்கள் குடும்ப ஆட்சி இப்படி தான் இருந்தது மூன்று படி திராவிட பரிணாம வரிசையில் தமிழ்நாடு என்ன கண்டது என்று கூறுகிறேன் அடுத்ததுக்கு தான் வரப்போகிறேன் இது வரைக்கும் மூணாவது வரைக்கும் பார்க்கலாம் குடி இல்லாத ஒரு தலைமுறைக்கு குடி பழக்கம் முதலே சொன்னேன் ஜாதி சிறுபான்மை மத இந்து விரோத அரசியல் தமிழ்நாட்டில் இருந்ததே கிடையாது இவங்க தான் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டில் மதத்தை பற்றி தெரியவே தெரியாது பாயங்கள் நாமும் ஒன்னாக இருந்தோம் கொஞ்சம் பேர் அப்படி இப்படி இருந்திருக்கலாம் ஆனால் அரசியலில் இவங்களை எப்படி ப்ரமோட் பண்ணணும் அவங்களுக்கு இது பண்ணணும் தவறான ஆட்களை பூரா ப்ரமோட் பண்ணி இது பண்ணதெல்லாம் எனக்கு தான் இஸ்மாயில் யார் இஸ்மாயில் தேச பிரிவினையை ஆதரித்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு கூட்டணியில் அவர் இருந்தார் இதெல்லாம் காங்கிரஸ் காலத்தில் நடந்திருக்காது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு நடந்திருக்க முடியாது நம்ம துரதிருஷ்டம் காமராஜனுடைய வீழ்ச்சி இந்த ரவுடி கும்பலனுடைய சத்தம் இதை எதிர்த்து பேசி திறமை இல்லாத காங்கிரஸ் தலைவர்கள் மஸ்டர் ரோல் ஊழலில் இருந்து

ஊழல்ங்கிறது தமிழ்நாடு அரசியலில் வந்ததே அதனால தான் இந்த ஊழலை பற்றி பேசும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பெரிய பெரியவர்களோடு காமராஜோட பேசியிருக்கேன் சின்ன வயசில் எவ்வளோ சிம்பிளாக சாதாரணமாக வந்து ஒரு படுக்கையை போட்டு இதில் உட்காந்துருப்பார் நம்ம கீழே உட்காந்துருக்கோம் எவ்வளோ சிம்பிளாக இருப்பார் அவர் சோ சொன்ன மாதிரி அவர் இறந்த அன்று அவருடைய பீரோவை திறந்தபோது இருபத்தெட்டு ரூபா பணமும் ஒரு துக்ல பேப்பர் இருந்தது மேகசின் இருந்ததுன்னு சொல்லுவார் அவரை போய் நீ இந்த சொத்தை வாங்கிட்ட அந்த சொத்தை வாங்கிட்ட வெளிநாட்டில் பணம் இருக்கிறது அவர் சொன்னார் நீங்க என்ன இடத்துல கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் அவர் பாவம் இவங்கள இந்த மாதிரி ஒரு காட்டுமிராண்டி கும்பல் அவர் நினைச்சு கூட பார்த்துருக்க முடியாது அது நோட்டுக்கு ஓட்டு அரசியல் தமிழ்நாட்டை குட்டிச்சவர் பண்ணது மாத்திரம் இல்லாத இது அண்டை நாடுகளுக்கும் அண்டை மாநிலங்களுக்கும் போய் இன்னைக்கு பல மாநிலங்களில் ஓட்டுக்கு நோட்டு கலாச்சாரம் தான் உருவாச்சு இதுவும் திராவிட மாடல் தான் குடும்பத்துக்கு கட்சி அப்படின்னு ஆரம்பிச்சு குடும்ப சொத்தாகிவிட்ட கட்சி இதுவும் திராவிட மாடல் தான் குடும்பத்துக்கு என்றே ஆட்சி அதுவும் திராவிட மாடல் தான் கிளை குடும்பங்களின் அசுர வளர்ச்சி பாத்தீங்களா நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க முகேஷ் விட அதிகம் யார் வாங்குறது திரும்ப சன் டிவியில் பெண்ணுரிமை காவேரி மாறன் வாங்குறாங்க இந்த பணமெல்லாம் எப்படி இவங்களுக்கு சேர்ந்தது அதிகாரத்தால் பணம் பணத்தால் அதிகாரம் அதால் பத்திரிகை பத்திரிகையால் அதிகாரம் இருந்தார் இட்டாலியில் அவர் வந்து பண அதிகாரம் மாத்திரம் இல்லாத தொழிலதிபர் அவருக்கு பத்திரிகை அதிகாரம் அரசியல் அதிகாரம் மூன்றும் இருந்ததுனால அவர் இட்டாலியை ஆட்டி படைத்தார் அதுக்கு ஈக்குவலன் தமிழ்நாட்டில் நாம தான் இருக்கோம் அதனால இதை கண்டுபிடிக்க முடியாத ஊழல் ரமேஷ் சொல்லுவார் சோ அதிக சொல்லியிருக்காரு கடல்ல தூர்வாரி கேள்விப்பட்டிருக்கீங்களா சார் கடல்ல தூர்வாரி கணக்கு எடுக்க முடியுமா சேது சமுத்திரத்துல கடல்ல தூருவாரத்துக்காக தான் சேது சமுத்திரம் திட்டமே வேணும்னு கேட்டாங்க அதுக்காக போராட்டம் தமிழ்நாட்டுக்கு சேது சமுத்திரம் தேவை உனக்கு தூர்வாரணும் பணம் தேவை தமிழகத்துல தமிழ் தமிழ் என்று சொல்லி தமிழ் படிக்க தெரியாத ஒரு பெரிய வர்க்கத்தை உருவாக்கியிருக்காங்க நாற்பது சதவிகிதம் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ் படிக்க தெரியாது இதான் ஆய்வு தமிழக அரசியல் தமிழக அரசின் ஆய்வு இப்போது ஸ்டாலினுடைய நாலாம் பரிமாணத்தை எடுத்துப்போம் இந்த முதலாளர்கள் தொடங்கி அதுக்கு முன்னால் நான் கொஞ்சம் இவரை பற்றி சொல்லணும் சார் இந்த இதுக்கு முன்னால் இந்த கருணாநிதிக்கு வந்து எப்போவுமே அவர் ரொம்ப நாசுக்காக பண்ணுவார் தன்னை பற்றி புகுழ்ந்து கேட்கணுன்னு ஒரு ஆசை உண்டு ஷோ அடிக்கடி சொல்லியிருக்காரு சினிமாக்காரங்களை சில பேர் கூப்பிடுவார் அந்த மாதிரி இலக்கியத்துறையில் சில பேர் கூப்பிடுவார் இவருக்கு ஒரு விழா நடத்தி அவங்க பேசுகிறத சந்தோஷமாக கேட்டுருப்பார் அவருக்கு ஒரு பழக்கம் அது எல்லாருக்குமே இந்த ஒரு இந்த ஆற்றில ஃப்ளோக்காக பல பேர் புகழணும்னு ஆசை புகழ் வராத போது இந்த மாதிரி புகழை கேட்டு வாங்குற ஒரு பழக்கம் உண்டு அதை ரசிப்பார் அவர் ஆனால் ஸ்டாலின் தன்னை யாரும் புகழக்கூடாதுன்னு சொல்கிறார் என்னை யாரும் புகழக்கூடாது நான் கூட நெஞ்ச வித்தியாசமான தலைவராக இருக்கார் என்ன ஆனால் அவர் என்ன பண்ணார் தன்னை தானாக புகழ்ந்துடுவார் நான் பார்ப்பதற்கு மாணவன் போல் இருக்கிறேன் என்று எல்லோரும் கூறுகிறார்கள் என்னை நம்பர் ஒன் முதல்வர் என்று கூறுகிறார்கள் யாரையாவது ஒரு அமைச்சரை விட்டு சொல்லக்கூடாதா மூன்றாவது கடிகாரம் ஓடு முன் ஓடு என்று பாரதிதாசன் பாடலுக்கேற்ப நான் உழைத்து வருகிறேன் வேற யாரும் சொல்லக்கூடாத இவ்வளோ உழைக்கிறார் நரேந்திர மோடி இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பண்ணுறாரு யாராவது சொல்றாங்களே தவிர நான் அவரை பார்த்துருக்கேன் பார்த்தபோது எப்பவுமே அவருக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்பேன் நல்லா தூங்க முடியலன்னு கேட்பேன் இப்போ அடுத்த உடனே தூங்கிடுவேன் அஞ்சு மணி நேரம் தூங்குறேன் எனக்கு அது போரும் என்ன சரீரம் கிட்டத்தட்ட ஒரு அந்த தவத்தால் உருவான நாடுங்கிறதுல ஒரு வெறி இருக்கு பாருங்க அதனால வருகிறது அந்த எனக்கு கோரிக்கை வைத்தால் நான் செய்வேன் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது ஸ்டாலின் நான் சாதாரண ஸ்டாலின் அல்ல ஓகே புரியுதா கருணாநிதிக்கு மஞ்சள் தூண்டு போட்டிருந்தார் ஏன் போட்டுண்டாருன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க அவர் மூணு விதமான எக்ஸ்பிளேஷன் கொடுத்தார் இது போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் கொடுக்கணும்னு இருக்கு அதனால போட்டுருக்கேன் அப்புறம் சொன்னார் இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா அதனால போட்டுருக்கேன் இது கடைசியில் ஜோசியன் சொன்னது அதை போட்டுக்கன்னு சொல்லி ஆனால் அதுக்கு விளக்கம் மாற்றி மாற்றி அது எப்படி போட்டுக்காதே இருக்க முடியல விளக்கமும் கொடுக்க முடியல ஸ்டாலின் வந்து அவர் மூன்று விளக்கம் கொடுத்தார் மஞ்சள் துண்டுக்கு ஸ்டாலின் மூணு மாதமாக திராவிட மாடல் ஆட்சிக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார் அதான் உங்களுக்கு சொல்லப்படுற திராவிட மாடல் ஆட்சி என்றால் அறிய ஒரு ஆண்டு பத்திரிகையில் முழுசாக முந்நூற்றறுபத்தஞ்சி பேப்பரை பார்த்தேன் அறுபத்தஞ்சு நாளும் ஏழு பேப்பர் புரட்டி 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 பார்த்தேன் நமக்கு கிடைத்த விளக்கத்தை இங்கே சொல்கிறேன் நான் முதல்ல சீஃப் மினிஸ்டர் ஆன உடனே தன்னுடைய ட்விட்டரில் ஐ பிலாங் டு திராவிடன் ஸ்டாக் அப்படின்ட்டு போட்டுக்கொண்டார் அது யார் அது ஆக்சுவலாக அதை சொன்னது நான் திராவிட இனத்தை சேர்ந்தவன் சொன்னது அண்ணாதுரை அது அவர் பேரை சொல்லக்கூடாதுங்கிறதே இங்கிலீஷில் போட்டுட்டு தானாக போட்டுன்ற மாதிரி போட்டு யார் இதெல்லாம் அவருக்கு அவர் செய்தார் சொல்லலை அவருக்கு யாரோ இதெல்லாம் கூறி செய்கிறார் அதுக்கு நாலு மாதங்களுக்கு பிறப்பு இந்த ஒரு ஏதோ ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு பொருளாதாரத்துறைக்கு ஒரு பெரிய அகில உலக அறிவாளிகளை சேர்த்து ஒரு குழு அமைத்தார் ஞாபகம் இருக்கா திடீர் நீங்கள் திராவிட மாடல் ஆட்சி எங்கேருந்து வந்தது திராவிட மாடல்களுக்கு மூன்று பரிணாம வளர்ச்சி இதுக்கு முன்னால் ஒன்று ஈவராவனுடைய தமிழ் காட்டுமிராண்டி மொழி ப்ளஸ் தமிழர்கள் காட்டுமிராண்டிகள் இதுதான் முதல் திராவிட பரிணாம துவக்கம் தமிழ் என்றால் ஆரியம் திராவிடம் என்றால் ஆரிய எதிர்ப்பு எனவே தமிழ் உழிந்தால் தான் திராவிடம் என்று கண்டுபிடித்தவர் உண்மையை கண்டுபிடித்தவர் அவர் தான் தமிழையும் தெய்வீகத்தையும் பிரிக்க முடியாது இப்போ இந்த இது பாடினாங்களே மனோன்மணியம் சுந்தரனர் பரம்பூரில் பற்றி பேசியிருக்கார் தமிழையும் பரம்பொருளையும் பிரிக்க முடியாது தொல்காப்பியத்தில் துவக்கத்தில் துவக்க செய்யுள்ள தொல்காப்பியர் கூறுகிறார் நான் வடமொழி இலக்கணத்தை பயின்று நான் மறையும் தெரிந்த அதங்கோட்டு ஆசானிடம் சென்று இந்த இதை சமர்ப்பித்து அவருடைய ஒப்புதலை கேட்டு பாண்டியன் அவையில் வந்திருக்கிறேன் என்று கூறுகிறார் அந்த அளவுக்கு தமிழும் வடமொழியும் தமிழும் இந்திய கலாச்சாரமும் இணைந்தது இதெல்லாம் விட்டார் கலைஞர் தொல்காப்பியத்தை பத்தி ஒரு நூறு செய்யும் அதில் என்ன கலவியல் இருக்கு அதனால ஏன் இதை பத்தி எழுதக்கூடாது எட்டு திருமண முறைகள் மனு என்ன கூறியிருக்கிறாதோ அதைத்தான் கூறுகிறது தொல்காப்பியம் தொல்காப்பியத்தில் அரசர் இப்படி இருக்க வேண்டும் மந்தனர் இப்படி இருக்க வேண்டும் வணிகர் இப்படி இருக்க வேண்டும் வேளாளர் இப்படி இருக்க வேண்டும் இந்த உடை அணிய வேண்டும் என்று நான்கு வகையாக நான்கு வர்ணமாக தமிழ் சமுதாயம் வாழ்ந்தது என்று கூறுகிறது யாரா கேள்விங்களா அதனால்தான் பெரியார் சொன்னாரு இந்த தொல்காப்பிய ராஸ்கல் இதை தொடாத தமிழே தொடாத இது காட்டுமிராண்டி பாஷை தமிழ் என்றால் தெய்வீகம் தெய்வத்தையும் தமிழையும் பிரிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட பெரியார் தமிழை சாடினார் திராவிடத்தை பிடித்தார் அடுத்த வளர்ச்சி அண்ணா திராவிட நாட குப்பையில போட்டு தமிழ் ஆட்சிக்கு ஹிந்தி எதிர்ப்புக்கு அதாவது திராவிடத்தை பிடித்தால் இனிமே தேராது என்பதனால் தமிழ் பிடித்துக் கொண்டார் திராவிடத்தை விட முடியல ஏன்னா பேர் திராவிடம் பிராண்ட் ஆயிடுத்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை தமிழ் முன்னேற்றக் கழகம் என்று மாற்ற முடியாத நிலை அதனால திராவிடத்தை கொஞ்சம் குறைச்சி வாசிச்சு தமிழை பெருசா பண்ணி ஹிந்தி எதிர்ப்பு அவர் என்ன மும்மொழி அண்ணாதுரை மும்மொழி திட்டத்தை ஏற்றார் இதை என்ன பண்ண சொல்லி அறுபத்தி எட்டுல மறுபடியும் ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்து அண்ணாதுரை கையை முறுக்கி மும்மொழி திட்டத்தை விட்ரா பண்ணுங்க இது சத்தியம் அந்த மும்மொழி அண்ணாதுரை மாத்திரம் இன்னொரு பத்து வருஷம் சீஃப் மினிஸ்டர் இருந்தார்னாக்க தமிழ்நாடே மாறி இருக்கும் ஆனால் நம்ம துரதிருஷ்டம் கொள்கை அரசியல் இவங்க ரெண்டு திராவிட பரிணாம வளர்ச்சியோடு முடிஞ்சிடுச்சு ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசினால் தமிழக அரசு இது தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லலை மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள் மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள் தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவங்களுக்கு சட்டம் நீதி ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோட அதுபோன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு அதனுடைய அமைச்சர்கள் பிரதமர்கள் பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இது சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க அதுக்கு அருணா அண்ணாமலை வந்திருக்கார் அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது அவர் மூலமாக பல பிரச்சனைகள் நீங்கி கொண்டிருக்கின்றன என்பது உண்மை